வணக்கம் உறவுகளே, நாங்கள் இப்போ பார்க்க போகிறது என்ன விஷயம் என்றால், தாயகத்தில் யாழ்ப்பாணத்தில் செம்மணி பகுதியில் சித்துப்பாத்தி மயானம், இந்து மயான பகுதியில் வந்து தோண்ட தோண்ட எலும்புக்கூடுகள் வெளிவருவது பற்றி செய்தி வாயிலாக அறிந்திருப்பீர்கள், புகைப்படங்கள் வீடியோக்களை பார்த்திருப்பீர்கள். ஆம் உறவுகளே, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறாம் ஆண்டில் செம்மணி பகுதியில் இருந்த இராணுவத்தினரால் வந்து கிருசாந்தி, சுண்டுக்குழி மாணவி கிருசாந்தி, உயர்தர வகுப்பு மாணவி கிருசாந்தி அவர்கள் பாலியல் வன்கொடுமைக்கு உட்படுத்தப்பட்டு புதைக்கப்பட்டிருந்தார். அதை பார்க்க சென்ற தாயார், அவருடைய தம்பி, அவருடைய நண்பர் உட்பட கேட்கச் சென்றவர்கள் அனைவரும் காணாமலாக்கப்பட்டு படுகொலை செய்யப்பட்டார். அந்த அப்படி போன்ற கன பெயர்கள், கன வாலிபர்கள், இளைஞர்கள், யுவதிகள் இங்கே வந்து படுகொலை செய்யப்பட்டிருக்கலாம் என்று, புதைக்கப்பட்டிருக்கலாம் என்று நம்பப்படுகின்ற ஒரு புதை குழிதான் செம்மணி புதைகுழி. புதைகுழி என்றாலே அதற்கு ஈழத்திலே ஒரு பெயர் செம்மணி புதைகுழு குழி. அனைவருக்கும் பயத்தையும் பீதியையும் ஏற்படுத்துகின்ற ஒரு புதைகுழி. அதனூடாக இரவு வேளைகளிலேயோ பகல் வேளைகளிலேயோ பிரயாணிக்கின்ற பொழுது ஒரு இனம் புரியாத மர்மமும் ஒரு அமைதியும் நிலவுவதை பார்த்திருப்பீர்கள். ஒரு பய பீதியும் ஏற்படும். ஏனென்றால் அவ்வாறான ஒரு நிலையில தான் அந்த அந்த இராணுவ முகாமும் அந்த பகுதியால் சென்றவர்களும் வந்து படுகொலை செய்யப்பட்டு சித்திரவதை செய்யப்பட்டு புதைக்கப்பட்டதாக வரலாறுகளும் செய்திகளும் எங்கள் கண் முன் கொண்டு வந்து நிறுத்துகின்றன. அந்த வகையிலே இப்பொழுது எதிர்ச்சியமாக குழி தோண்ட போய் மனித எலு மண்டையோட்டுகள் எலும்புக்கூடுகள் வந்து தென்படுவதை தொடர்ந்து இன்று நீதிமன்ற கட்டளையின் பேரிலே வந்து அகழ்வுகள் ஏற்படுத்தப்படுகின்றன. பல இடங்களிலே வந்து மண்டையோட்டு படிவங்களும் மண்டையோடுகளும் எலும்புக்கூடுகளும் வெளித்தெரிய ஆரம்பித்திருக்கின்றன. மிகவும் மெதுவாகவும் நிதானமாகவும் இன்னும் தோண்டல் நிகழ்வுகள் வந்து அரங்கேறிக் கொண்டிருக்கின்றன. இந்த பின்னணியிலே வந்து இது ஒரு அன்று புதைக்கப்பட்டவர்களுடைய உடலங்களாக இருக்கப்படும் என்று மக்கள் என்று கருதுகிறார்கள். பய பீதியில் வந்து உறைந்திருக்கிறார்கள். சட்டம் நீத நீதிமன்றத்தினுடைய மேற்பார்வையிலே வந்து அகழ்வாராய்ச்சிகள் அகழ்வுகள் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றன. ஆவணப்படுத்தல்கள் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றன. இந்த பின்னணியிலே வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறாம் ஆண்டு கிருசாந்தி வழக்கிலே குற்றம் சாட்டப்பட்ட சோமசூரிய ராயபக்ச அவர்கள் உட்பட ஐந்து இராணுவர் இராணுவத்தினருக்கு உரிய மரண தண்டனைக்கு மேன்முறையீடு செய்து ரா ஜனாதிபதிக்குரிய பொது மன்னிப்புக்காக விண்ணப்பம் செய்யப்பட்ட போது அதை வந்து உச்ச நீதிமன்றம் இல்லை, அது வந்து செய்ய முடியாது என்று தடுத்திருப்பதும் மேலதிகமான நிகழ்ச்சி. இரண்டும் சமாந்தரமாக நிகழ்ந்திருக்கிறது. அங்கே வந்து அவர்களுக்குரிய மன்னிப்புக்குரிய வேண்டுகோள் நிராகரிக்கப்படுகின்ற பட்சத்திலே இங்கு எலும்புக்கூடுகள் வந்து தென்பட தொடங்கி இருக்கின்றன. ஆம் உறவுகளே, ஈழத்திலே வந்து நடைபெற்ற போராட்டம் காரணமாக எங்களுடைய யுவதிகள் இளைஞர்கள் படுகொலை செய்யப்பட்டு புதைக்கப்பட்ட செம்மணி புதைகுழி இன்று தன்னுடைய முகத்தை திறந்திருக்கிறது. பார்ப்போம் எத்தனை எலும்புக்கூடுகள் தென்பட இருக்கின்றன.
அந்த அவலங்கள் அது புதைக்கப்பட்ட போது எப்படி அவலச்சாவுகள் நடைபெற்றனவோ அவை இன்று வெளி உலகத்துக்கு அந்த எலும்புக்கூடுகளாக தெரிய வருகின்றன. யார் யாருடைய உறவுகள், யார் யாருடைய சொந்தங்கள், யார் யாருடைய மகள்கள், மக்கள்கள் என்று தெரியாத பட்சத்திலே அந்த எலும்புக்கூடுகள் வர இருக்கின்றது. அது வந்து டிஎன்ஏ சோதனையின் பின்னர் தான் யார் யாருடைய உறவு உறவுகள் காணாமலாக்கப்பட்டவர்களா என்ற செய்திகள், இந்த உண்மைகள் வெளி உலகத்துக்கு தெரிய வரும். பார்ப்போம் உறவுகளே, இப்படி எங்களுடைய உறவுகள் கொன்று புதைக்கப்பட்டது இன்று நீதியின் கண்முன் திறந்து கொள்ளப்படுகின்ற காலம் வந்திருக்கிறது. அனைவருடைய ஆத்மாவும் சாந்தியடைய வேண்டும். பார்ப்போம் இன்னும் எத்தனை எலும்புக்கூடுகள் வந்து எங்களுக்கு இழைக்கப்பட்ட அநீதிகளை வெளி உலகத்துக்கும் நீதி தேவதைக்கும் சொல்லப் போகின்றன என்று பார்ப்போம். அடுத்த பதிவினூடாக சந்திப்போம். நன்றி, வணக்கம்.